கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 14ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 29ஆம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, ஏகாதசி திதி. அதுலேயுமே மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி கொடுக்கும். முதல் விஷயம், உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Simmam த்தில் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய சுயசாரத்தில் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. புதாதித்ய யோகம் கண்டு ஃபுல் பலத்தில் இருக்கார். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடக்கும். மெயினாக அரசாங்க உத்தியோகிகளுக்கு, கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, முதன்மை அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே மாதிரி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு செய்யக்கூடிய எந்த வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் அதே மாதிரி உங்களுடைய அப்பா சம்மந்தப்பட்ட தொழில் எடுத்து செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். என்ன பண்ணணும், இன்றைய நாள் 100% எல்லாருமே சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன வேலைக்காக இன்றைய நாள் போய் நீங்கள் பார்த்துட்டு வரணும், கவர்மெண்ட் ஆஃபீஸரை பார்க்கணும், இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் முழுக்க முழுக்க அப்பாவுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பது வேலைகளில் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் கொடுக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் பொறுத்தவரை நம்முடைய மேலதிகாரிகளுடைய வார்த்தையை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். அற்புதமான நாள். நிறைய பேர் மேலதிகாரிகளுக்கே ஆர்டர் போடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கரநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு ராஜ பதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பெரிய ஒரு ஸ்டேட்டஸில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் இருக்கிற அலுவலகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கௌரவத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு பார்வையில் சந்திரன் பலமாக உட்கார்ந்துருக்காரு. சந்திரனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் உத்தர நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கிறார், உத்திராடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஆக்சுவலாக எதிர்பாராத வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். எல்லாத்துலேயுமே மன திருப்தி, எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு வெற்றி, சந்தோஷம் எல்லாம் கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் செவ்வாய் நல்லா பலம் பெற்றிருக்கார். அஷ்டமத்தில் சூரியன் உட்காந்துருக்கார். முடிஞ்ச அளவுக்கு பகையை பாராட்டாமல் இருப்பது நல்லது. குரு பார்வை இருக்கிறதுனால சில பேருக்கு அதிர்ஷ்டகரமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத தனப்பிராப்தங்கள், எதிர்பாராத முக்கியமான நபர்களை சந்திப்பு, எதிர்பாராத ஒரு, அதாவது நீங்கள் போன இடத்து சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துக்குள்ள சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளை பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறையா நடக்கும். அதனால் சந்திராஷ்டமத்தோட எஃபெக்ட் பெருசாக இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. உடம்புல ஹீட் கண்டென்ட் மட்டும் பார்த்துக்குங்க. இளநீர் சாப்பிடுவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. குரு பார்வையில் பல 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 பலான் இருக்காரு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒன்று டாக்டராக பொண்ணு வரும், இல்லைன்னா பையன் வருவார், இல்லைன்னா கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஆளாக இருக்கலாம். இந்த மாதிரி தான் தொடர்புகள் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக, ரொம்ப டிப்ளமேட்டிக்காலாம் இருக்க மாட்டாங்க. பளிச்சு பளிச்சுன்னு பேசுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு விசாலமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சத்ரு விஜயத்தை கொடுக்கிறது. ஆறாம் இடம்னா சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். அதில் சூரியன் நிற்கும் பொழுது யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து நமக்கு எதிரியாக மாற முடியாது. ஏன்னா அதை பகையை அழிக்கக்கூடிய வல்லமை யாருக்குன்னா சூரியனுக்கு உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் பக்கத்தில் கூட அவ்வளோ அளவுக்கு ஒரு பிரகாசமாக அவ்வளோ ஒரு ஹீட் இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமான வாழ்க்கை, அற்புதமான தொழில், அற்புதமான வெற்றி எல்லாமே இருக்கும். நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எங்கே வீட்டில் விட்டு கொடுத்து போகணும், நான் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போக சொல்லலை. அற்புதமான நாளாக இருக்கப்படுது. தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாள். அதனால் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக அப்பா வம்சத்தின் சம்பந்தப்பட்ட ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இல்லை மூத்த பையனுக்கு நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டக்கு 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 நடக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே நடக்கும். ஓன்லி திங், நம்ம கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செய்யும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் என்னென்னா, இந்த 4ஆம் இடத்துல சந்திரன் தொடர்புகள் இருக்கும் பொழுது முக்கியஸ்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்காது. உங்கள் ஊர் சம்மந்தப்பட்ட ஆள், ஊர் பஞ்சாயத்து தலைவர், சில பேர் எம்ஆர்ஓ பார்க்கறது, சில பேர் விஏஓ பார்க்கறது, இந்த மாதிரி land, building, construction, real estate இல்லைன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்புகள், இது சம்மந்தப்பட்ட ஆட்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அது ஒரு விதத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுக்கு வரவேண்டிய பாக்கியம் எதுவாக இருந்தாலும் வேலை இடத்துலேருந்து வரும். சில பேருக்கு பிஎஃப், கிராஜுவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ கொஞ்சம் அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அம்சங்கள் தான் அதிகமாக இருக்குது. அம்மா கிட்ட மட்டும் கொஞ்சம் நல்லா அனுசரித்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு அம்மாவுடைய பேச்சின் கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையான எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஏன்னா சந்திரன் ரெண்டாம் நட்சத்திரம், சூரியன் பலம் பெற்றிருக்கார் காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டில். எண்ணங்கள் நேர்மையாக இருக்கும். எந்த விஷயத்தில் நீங்கள் போனாலும் கான்ஃபிடென்ஸோடு பேசுவீங்க. ஒருத்தரை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு தைரியம் வேணும். அந்த தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும்ன்ற நாள். அதே மாதிரி இளைய சகோதரன் பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய அம்சங்கள் இருக்குது. மெயினாக மாமனாருடைய நல்லிணக்கத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு கண் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த நாள் தீரக்கூடிய அம்சங்கள் ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. குடும்பத்தில் சலசலப்புகள் ஒரு சில பேருக்கு நடந்து முடியும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். லாஸ்ட்டில் என்னதான் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் லாஸ்ட்டில் பார்க்கும்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும்பொழுது எவ்வளோ பெரிய விஷயம் அது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான மனசார வணங்குங்க, பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் கேது இருக்கனால தூக்கமின்மை, தேவையில்லாத ஓவர் திங்கிங், கிரியேட்டிவிட்டியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கேத்துனா ரீல்ஸ் பார்க்குறது கம்மி பண்ணிக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரிவர்ஸில் பார்ப்போம் பார்த்திங்கன்னா, ரீல்ஸ்னால் மேலே தூக்குனா கட் ஆகிடும், கீழே அப்படியே மேலே டக்கு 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 டக்குன்னு இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஸ்வைப் பண்ணிங்கன்னா ரீல்ஸ் பார்ப்பீங்க. அந்த மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் பார்த்துக்கேன். நிறைய பேருக்கு இந்த கழிவுகள் போகக்கூடிய பாதை மறைவு பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி வழிபாடு, ராஜராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் வெற்றி ஏற்பட வேண்டுமா என்ற நாள் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடும். இன்னொன்று, சனி வக்கரமாக இருக்கிறதுனால எந்த காரியத்தை விட்டு போயிருக்கோ, எதை நீங்கள் பண்ணணும்னு நினச்சி முடிக்காமல் இருக்கீங்களோ, யார் உங்களுக்கு பணம் தரேன்னு ஏமாத்துனாங்களோ, இவங்க அத்தனை பேருக்கு இன்றைய நாள் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா உடனே ஆகும். பகை மாதிரி ஆரம்பிக்கும், ஆனால் முடியும் பொழுது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் வெற்றி பெறுகிறது. That's a biggest advantage. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கணும்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூப்பராக நடக்கும். எந்த கவலையும் கிடையாது. ரெண்டாவது, குரு பார்வையில் சந்திரன் உட்காந்துருக்கார். ஸோ அற்புதமான நாள். நீங்கள் மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் சரி ரொம்ப ஃபிட்டாக ஆரோக்கியமாக இருப்பீங்க. பெரிய சக்ஸஸ், பெரிய நிம்மதி. கொஞ்சமாக உடம்பு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பெரிய மனிதர்கள் தொடர்பு, நிறைய பேருக்கு கவர்மெண்ட் மூலியமாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ், அப்பா மூலியமான பெனிஃபிட்ஸ், மூத்த பையன் மூலியமாக வரக்கூடிய பெனிஃபிட்ஸ், இதெல்லாம் வரக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அற்புதமாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால், முதல் ராசி லக்னம் Magaram, இரண்டாவது Kanni, மூன்றாவது Risabham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.